அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்தவர்களுக்கும் உங்களுக்கும் உள்ள உறவும் தொடர்பும் முடியவில்லை, தொடர்ந்து இருந்து வருகிறது. தெரியுமா உங்களுக்கு? என்னது? இறந்தவர்களுக்கும் எங்களுக்கும் இருக்கின்ற உறவும் தொடர்பும் முடியவில்லையா? ஆமா, முடியவில்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவர் தான் இறந்துட்டாரு, என் கணவர் இறந்து விட்டார், என்னுடைய மனைவி இறந்து விட்டார், என்னுடைய தாய் தந்தை இறந்து விட்டார்கள், இனி அவர்கள் எங்களுக்கு தாயாகவோ தந்தையாகவோ இருக்க முடியாது, அவர்கள் கணவனாகவோ மனைவியாகவோ இருக்க முடியாது, அவர்கள் பிள்ளைகளாக இருக்க முடியாது, இறந்து போய்விட்டார்கள், அதோடு அந்த உறவு முடிந்து விட்டது என்று தானே நினைக்கிறீர்கள்? கிடையவே கிடையாது. இறந்த உங்க தாய் இன்னும் தாயினுடைய உறவில் தான் இருக்கிறார். இறந்து போன உங்கள் தந்தை தந்தை உறவில் தான் இருக்கிறார். இறந்து போன உங்களுடைய கணவன் இன்னும் கணவன் உறவில் இருக்கிறார். இறந்து போன மனைவி இன்னும் மனைவியாக தான் இருக்கிறார். அவர்கள் உருவம், அந்த தூள உடம்பு, கண்ணால் நாம் பார்க்கின்ற அந்த உடம்புதான் மறைந்து போனதை தவிர அவர்கள் சூக்கும உடம்பு மறையவில்லை. அவர்கள் மனம் இன்னும் மறையவில்லை, அழியவில்லை. அவர்களுடைய ஆன்மா இன்னும் அழிந்து போகவில்லை. அவர்களுடைய கண்ணால் காணக்கூடிய அந்த உடம்புதான் அழிந்து போனதை தவிர அவர்களுடைய மனமும் ஆன்மாவும் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. பல ஆண்டுகளாக அந்த மனமும் ஆன்மாவும் தான் உங்களை மனைவியாக, கணவனாக, தந்தையாக, தாயாக உருவம் கொண்டு உங்களோடு பழகி வாழ்ந்து வந்தது. அதே மனம்தான் இப்போதும் இருந்து கொண்டிருக்கிறது. மனம் மறையவில்லை, ஆன்மா மறையவில்லை. அப்போ அந்த மனம் மறைந்தால் தானே உங்களுக்கும் அவருக்கும் இருக்கின்ற உறவும் தொடர்பும் முடியும் இல்லையா? அந்த மனம் இருக்கின்ற வரை அவர் உங்கள் மனைவிதான், உங்கள் கணவன்தான், உங்கள் தந்தை தாய்தான், உங்களுடைய பிள்ளைகள் தான். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
எப்படி உங்களோடு பூமியில் உயிரோடு வாழ்ந்த போது இருந்தார்களோ அதே போல்தான் இப்பவும் உங்களோடு பழகி வருகிறார்கள், பேசி வருகிறார்கள், உங்களோடு வாழ்ந்தும் வருகிறார்கள். அப்போ அந்த உறவு என்பது முடியாது. எப்ப அந்த உறவு முடியும்? நாங்க முடிந்து விட்டதாக தானே நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இல்லை, அவர்கள் பல ஆண்டுகள் அந்த உலகிலே, ஆவி உலகிலே வாழ்ந்து வரும்போது கூட உங்கள் உறவு தொடர்பு இருக்கிறது. அவர்கள் எப்போது மறுபிறவி எடுக்கிறார்களோ அப்போதுதான் உங்களுடைய உறவும் தொடர்பும் துண்டிக்கப்படுகிறது. ஒரு சிலர் மறுபிறவி எடுக்கிறதற்கு இரண்டு ஆண்டுகளாகும், மூன்று ஆண்டுகளாகும், ஐந்து ஆண்டுகளாகும், பத்து ஆண்டுகளாகும், ஒரு சிலருக்கு நீண்ட ஆண்டுகளும் ஆகும். அது அவரவருடைய கர்மவினைப்படி அமைகிறது என்று கருட புராணம் கூறுகிறது. அத்தனை ஆண்டுகள் வரை அவர் உங்களோடு உறவிலும் தொடர்பிலும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார் என்பதை நீங்கள் சந்தேகத்திற்கு இடமின்றி நம்பித்தான் ஆக வேண்டும். அதற்கு பலவிதமான ஆராய்ச்சி அறிக்கைகள், சாட்சிகள், அத்தாட்சிகள் பல ஆயிரம் கணக்கில் உலகளவில் இன்று வெளியிடப்பட்டிருக்கின்றன. அப்போ உங்களோட உயிரோடு எப்படி வாழ்ந்தார்களோ அதே போல் நீங்கள் அவர்களோடு பழகி வரும்போது, அவர்களோடு பேசி வரும்போது, அதே வாழ்க்கையை நீங்கள் அவர் இருப்பதை போன்ற ஒரு கற்பனையோடு நீங்கள் வாழ்ந்து வந்தால் அவர் அங்கே உங்களோட உறவில் இருப்பதை, தொடர்பில் இருப்பதை சில அறிகுறிகள் மூலமாக சில நாட்களுக்குள் உங்களுக்கு தெரியப்படுத்துவார். அப்போ அவர்களுக்கும் உங்களுக்கும் உறவு என்பது இருக்கிறது என்பது உங்களுக்கு தெளிவாக தெரிந்துவிடும். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.